Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு SP லட்சுமணனை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் எப்படி திமுக அதிமுக மாதிரி இரண்டு துருவங்களாக இருக்கிற கட்சி தான் ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் தெலுங்கு தேசம் கட்சியும். இன்று காலை நேற்று இரவெல்லாம் சில காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது ஒய்எஸ்ஆர் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள், அப்புறம் அவங்க பெயர் பலகைகள், முன்னாள் அமைச்சர்கள் வீடெல்லாம் போய் அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, போலீஸ் வேடிக்கை பார்க்குது. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு திமுக ஆட்சியில் சட்டக்கல்லூரி வாசல்ல மாணவர்கள் அடித்து கொண்டு போது போலீசார் வேடிக்கை பார்த்தார்கள். அந்த காட்சியை போல நினைவுபடுத்துகிறது இந்த காட்சிகள். அவங்களுக்குள்ள மோதல் இருக்கலாம், வேறுபாடு இருக்கலாம், ஆனால் ஒரு போலீஸ் வந்து இந்த அடிப்பதை வேடிக்கை பார்க்கிற காட்சியை எப்படி எடுத்துக்கொள்வது?
எந்த வகையிலும் இதை ஏற்றுக்க முடியாது. அது அந்த மாநிலத்தில் நடக்குதுன்னு கடந்து போக முடியாது. எல்லோரும் இதை கவனிக்கணும், எல்லா மாநிலங்களும் கவனிக்கணும், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாம எதை தவிர்த்துக்கணும் அப்படின்றத. ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய அமைச்சரவை சகாக்கள், ஒரு மூத்த தலைவர், முன்னாள் முதலமைச்சர், இந்த அவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அந்த அந்தஸ்தில் இருக்கிறவரை எப்படி பேசணும்னு ஒரு வரையறை இல்லாமல் அவரை, அவருடைய குடும்பத்தினரை, சந்திரபாபு நாயுடு குடும்பத்து பெண்களை எல்லாம் இழிவா பேசினாங்கிறத யாருமே மறுக்கல. அன்னைக்கு கண்ணீரோடு வெளியே போனவர் தான் இனி முதலமைச்சராக தான் நான் உள்ள வருவேன்னு சொல்லிட்டு சபதம் போட்டு போன சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறார். மாநில தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவில் இரண்டாவது பெரிய கட்சி என்டிஏல அந்த அளவுக்கு வந்துட்டார். அப்போ அவருக்கு அந்த மக்கள் எதனால அந்த வெற்றியை கொடுத்தாங்கன்னா, அன்னைக்கு அவர் பட்ட காயம், அவர் அடைந்த அவமானங்கள், இதை அவங்க ஒரு சிம்பத்தியா எடுத்திருக்கிறாங்க. தகுதியான தலைவர் கூட எடுத்துக்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டி இந்த தோல்வியிலிருந்து பாடம் கத்துக்கணும். அதே அளவுக்கு இந்த வெற்றியிலிருந்தும் சந்திரபாபு நாயுடு சில பணிவுகளை, ஒரு அடக்கத்தை கத்துக்கிடணும். அவர் தனிநபராக அந்த மாதிரி நபராக நான் கேள்விப்படலை. அந்த வெற்றி தந்த உற்சாகம் இப்படி ஒரு வெறியாக வன்முறையில் ஈடுபடுற அளவுக்கு தொண்டர்களை தூண்டுதுன்னா முதல் கடமை போலீஸ் அதிகாரிகள் முதல்ல தடுக்கணும். நம்ம தடுத்தா முதலமைச்சர் கோச்சுக்குவாரோ, டெசிக்னேட்டட் சிஎம் கோச்சுக்குவாரோலாம் அவங்க நினைச்சாங்கன்னா திரும்பவும் அதற்கான பொறுப்பு அவங்க மேலதான் வந்து விடியும். இன்னைக்கு இங்க இப்போ ஒரு வீட்டை உடைக்கிறான்னு நம்ம சொல்றோம், அடுத்து மாவட்ட செயலாளர்களை கை வைப்போம், ஒன்றிய செயலாளர் வீடு வரைக்கும், அந்த ஒன்றிய அந்த பிளாக் லெவல் லீடர்ஸ் வரைக்கும் அடிச்சுக்கிட்டே போனா தலைவலி யாருக்கு? போலீஸுக்கு தான் தலைவலி.
அதே மாதிரி ஒரு எம்பி, பாரதிய ஜனதாவுடைய அந்த கட்சியினுடைய பிரபலமான முகம் கங்கனா ரணாவத், அவங்க விமான நிலையத்தில் வரும்போது ஒரு பெண் காவலர், அதாவது விமானப்படை காவலர், அங்கே இருக்கிறவங்க கன்னத்தில் அடிச்சுதா ஒரு செய்தி பார்த்தோம். அந்த செய்தியை நம்ம வந்து உண்மையிலே அந்த சம்பவத்தை நம்ம கண்டிக்கணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இல்லை,
ஆனால் இன்றைக்கி ஒரு பேட்டி கொடுத்துருக்கு, ட்வீட் போட்டிருக்கு, அந்த ட்வீட் எடுத்து எல்லாம் போடுறாங்க. அதாவது விவசாயிகளுடைய போராட்டத்தை அவமதித்ததால், அதுவும் என் தாய் போராடியதை அவமதித்ததால் நான் வந்து அறைந்தேன், இதற்காக என்னை பணி நீக்கம் செய்தால், சிறையில் அடைத்தால் எனக்கு கவலை இல்லைன்னு அந்த பெண் காவலர் சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, நீங்க சொன்ன முதல் வரி, நம்ம யாரையுமே இந்த மாதிரி பதிலை வந்து வன்முறை மூலமா சட்டத்துக்கு புறம்பா செய்யறதை ஏத்துக்க முடியாது. அந்த பெண்ணோட உணர்வுகளை நம்ம புறக்கணிக்க முடியாது. 100 ரூபாய் கொடுக்குறவங்க தான் இங்க வந்து போராடிட்டு இருக்காங்கன்னு எள்ளி நகையாடியவர் கங்கனா திமிரின் உச்சத்துல அடுத்த ஸ்மிருதி இராணியாக உருவாகி கொண்டிருக்கிறார். அது அரசியல் ரீதியாகவும் சரி, கேரக்டர் வைஸும் சரி. அவரும் சினிமால இருந்து உள்ள வந்தவர் தான், சின்னத்திரையில இருந்து சினிமாவில இருந்து தான் அரசியலுக்கு வந்தார். கங்கனா ரணாவத் அந்த பாதையிலேயே வர்றதாலும் என்னவோ, என்ன சொல்றது, ஒரு துளி கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஆணவத்தின் உச்சத்தில் ஆடுகிறார். பிரதமர் மோடி தனக்கு நெருக்கமாக இருக்கிறார். தன்னுடைய அரசியல் வளர்ச்சியில் அவருடைய பார்வையின் மூலமாக நடக்குதுங்கிற அந்த ஆணவம், மமதையின் காரணமாக தான் அந்த வார்த்தைகள் வெளிப்பட்டது. விவசாயிகள் போராட்டத்தை பிஜேபி தான் ரசிக்க மாட்டாங்க. எந்த ஆளுங்கட்சியும் தனக்கு எதிராக நடக்கிற போராட்டத்தை விரும்ப மாட்டாங்க. எவ்வளவு நசுக்கணுமோ நசுக்கி பார்த்தாங்க. அந்த வேளாண் சட்டங்கள்ல ஒரு வார்த்தையை கூட திரும்ப பெற மாட்டோம்னு நரேந்திர சிங் தோமர் சொன்னார், அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், மோடியின் ஒப்புதலோடு. அப்படிப்பட்டவங்க உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தல் நெருங்குதுன்னு சொன்ன உடனே அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. இதெல்லாம் கங்கனா ரணாவத் படிக்கணும். அந்த போராடுறதை கொச்சைப்படுத்தி இருந்தா கடைசி வரைக்கும் அவங்க 100 ரூபாய்க்கு தான் போராடிட்டு இருந்தாங்கன்னா எதுக்காக அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினார் மோடி? அப்ப தவறு ஏதோ இருக்குன்னு அவங்களும் புரிஞ்சுட்டு, அரசியல் நோக்கம் இருந்தால் கூட தவறு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே தேர்தல் பத்திரங்களை சட்டவிரோதம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார்? அதில் சில திருத்தங்களை செய்து நாங்கள் மீண்டும் அமல்படுத்துவோம்னு சொன்னார். ஆணவம் தான். அந்த வார்த்தையை கூட வேளாண் சட்டங்கள்ல பிரதமர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லல, அப்படியே கிடப்புல போட்டாங்க. சோ தப்பு நடந்திருக்குன்னு அவர்களே உணர்ந்த பிறகு நீங்க ஒரு விவசாயி, இந்த நாட்டினுடைய முதுகெலும்புன்னு நம்ம சொல்லுவோம். சும்மா போற போக்குல மேடைக்காக பேசுற வார்த்தை இல்ல. நம்ம ஏத்துக்கிறோமோ ஏத்துக்குள்ளையில பேசிட்டு மறந்துடுறோமோ, உண்மை அதுதான்.
அந்த சம்பவம் எதை காட்டுதுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயம் என்பது இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பு ஒன்று. ரெண்டாவது, அந்த போராளிகளை வந்து 100 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு அந்நிய சக்திகள் கூலிப்படைகள்.
கங்கனா ரணாவத் மாதிரியான பிரபலங்கள் இந்த சம்பவத்தை ஒரு பாடமா எடுத்துக்கணும். நாம் அப்படி அறைந்தால் ஜெயிலுக்கு போகணுங்கிற பாடத்தை அந்த பெண்மணியும் கத்துக்கிடணும். அவ்வளவுதான். இதை கடந்து போயிடலாம். இது எதையுமே ரெண்டு பக்கம் நியாயப்படுத்த முடியாது. ரெண்டுலையுமே இருக்கிற உண்மைகளை இரண்டு தரப்பும் இரண்டு தரப்பை ஆதரிப்பவர்களும் புரிஞ்சுக்கிடணும்.
மோடி அவர்கள் அவருடைய சபதன்படி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்து விட்டார். பாஜக ஆட்சிக்கு வருகிறது. ஆனால் கடைசியாக தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பாக என்ன சொன்னார்னா, எதிர்கட்சிகள் வந்து என் எதிரே அமர வேண்டும், எனக்கு பல நல்ல தகவல்களை வந்து சொல்ல வேண்டும், காத்து கொண்டிருந்த 10 ஆண்டு காலமாக ஒரு எதிர்கட்சி இல்லாமல் போய்விட்டதெல்லாம் சொன்னார். அவர் வேண்டுகோளை மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். வலிமையாக ஒரு 234 எதிர்கட்சி எம்பிக்கள் அங்கே வந்து பேச போகிறாங்க, இருக்க போகிறாங்க. உண்மையிலே அவர் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட பிறகு நடக்கிற கூட்டத்தொடரில் இனிமேல் அவர் எப்படி செயல்படணும் ஒன்று, அவர் வந்து இனிமேல் எதிர்கட்சிகளுக்கு என்ன மாதிரியான அந்தஸ்தை கொடுக்கணும், ரெண்டாவது ஒன்று சட்டம் ஒரு மசோதாவை கொண்டு வருகிறார் அப்படின்னா தங்கள் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்பிக்களை குழுவாக போட்டு எதிர்கட்சிகள் குழுவையும் சேர்த்து நாங்கள் இப்படி சட்டம் கொண்டு வர போகிறோம், இது நாட்டு நலனுக்கு தேச நலனுக்குன்னு சொன்னாலும் கூட அதில் என்னெல்லாம் திருத்தங்கள் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு காது கொடுத்து கேட்பாரா? அப்படியான மனநிலை மாற்றத்துக்கு மோடி வந்து விட்டதாக எடுத்துக்கொள்ளலாம்.
எதிர்கட்சிகள் இந்த மக்கள் அளித்த இந்த தீர்ப்பை ஏத்துக்கிடணும்னு சொல்றார். கிட்டத்தட்ட எதிர்கட்சிகளுக்கு வைக்கிற அப்பீல், எது கலாட்டா பண்ணிடாதீங்க, நான் பிரதமராக பதவியேற்க போறேன், அதை ஏத்துக்கோங்க அப்படின்னு கொஞ்சம் சப்மிசிவா கொஞ்சம் இறங்கி வந்தாருன்னு நம்ம அதை கொச்சைப்படுத்த விரும்பல. சூழலை புரிந்து கொண்டு எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கு, வலுவா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்றார். மகுவா மொய்த்ரான்னு ஒரு எம்பியினுடைய பதவியை பறிச்சாங்க இல்லையா, 5 நாள் தான் மொத்தமே. இன்னும் சிலதை சொல்ல போனா எப்படி அந்த இஷ்யூ கையில வந்துச்சுன்னா, அவர் தன்னுடைய பாஸ்வேர்டு இன்னொருத்தர் கையில கொடுத்தாரு, அவங்க இப்படிலாம் செய்திகள் பரிமாறின உங்களுக்கு எப்படி தெரியும்? போனை டேப் பண்ணாம அந்த விவகாரம் வெளியே தெரியவே தெரியாது. அல்லது அந்த மகுவா மொய்த்ரா தான் தொடர்பு வைத்திருந்த தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவரோடு தொடர்பில் இருந்தார், அவர் சண்டை போட்டுக்கிட்டு வெளியே போன பிறகு அவர் சொன்ன தகவல் வச்சுட்டு நீங்க ஒரு எம்பியுடைய பதவியை பறிக்கிற அளவுக்கு போறீங்க. அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டிக்கு சில நடைமுறைகள் இருக்கு. இதுக்கு எனக்கு பதிலளிக்க கால அவகாசம் கொடுங்கன்னு மகுவா மொய்த்ரா கேட்கிறாங்க. அதை மறுத்து அன்றைய தினமே உத்தரவு போட்டு பதவியை பறித்தார்கள். இந்த ஜனநாயக விரோதமான எதேச்சதிகாரமான சர்வாதிகாரமான போக்கெல்லாம் இனிமேல் அவ்வளவு சுலபத்துல நடக்காது. ஒண்ணு, சிம்பிள் மெஜாரிட்டியோடு நிறைவேற்றுகிற மசோதாக்கள் சிலது இருக்கு, சில விதிமுறை திருத்தங்கள் இருக்கு. ஆனால் 3ல் 2 பங்கு அல்லது குறைஞ்சபட்ச டிஸ்கஷன் பண்ணி தான் இந்த மசோதாவையே வாக்கெடுப்புக்கே விடணும்னு சிலது இருக்கு. கடந்த முறை உங்களை தூக்கி வெளியில போட்டுட்டு நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் நாங்க மசோதா நிறைவேற்றி எத்தனையோ சட்ட திருத்தங்களை பண்ணாங்க. இனிமேல் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மோடி விரும்பினாலும் விரும்பலைனாலும் காங்கிரசின் தயவும் இருந்தால்தான் நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த முடியும். நாடாளுமன்ற விதிகளும் அதை தான் சொல்லுது. மக்கள் கொடுத்திருக்கிற எண்ணிக்கை, இந்தியா கூட்டணி கொடுத்திருக்கிற எண்ணிக்கையும் அதை உறுதிப்படுத்துது. அவர்கள் உதவி இல்லாமல் நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த முடியாது, அவர்கள் நினைச்சபடியும் நடத்த முடியாதுங்கிற ஒரு நல்ல தீர்ப்பு. அதனாலதான் பிஜேபி விரும்பாதவர்களோட இதை கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்? ஒரு வலுவான எதிர்கட்சி கிடைச்சிடுச்சு, ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கான அந்த ஒரு சூழல் உருவாயிருக்குங்கிற அந்த சந்தோஷத்தினாலதான் அரசியல் கட்சிகளை தாண்டி சாதாரண பொதுஜனங்கள் கூட இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. யாரோ ஒருத்தர் ஆண்டு போட்டோம், கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கணும்னு ஒண்ணு. இங்க திமுக 40க்கு 40 ஜெயிக்க கூடாது. நான் 2-3 பேட்டிகளை ஏன் சொன்னேன், 4 பேர் ஜெயிச்சாதான் திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கும். ஓ, அந்த 4 தொகுதி மக்கள் நம்மள எதையோ ஒண்ணு பிடிக்காம இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன நினைப்பாங்க, நாம செய்யற எல்லாத்தையும் மக்கள் ஏத்துக்கிறாங்க. ஆமா, 1000 ரூபாய் கொடுக்கறத ரசிக்கிறாங்க, எத்தனை நல்ல திட்டங்கள் கொண்டாந்துருக்கீங்க, மகளிருக்கு இலவச பேருந்து எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க. நீங்கள் செய்கிற தவறையும் சேர்த்து தான் ஆதரிக்கிறாங்கன்னு இவங்க நினைச்சிடக்கூடாது, அந்த மமதை வந்துடக்கூடாது. இந்த சூழல் டெல்லியில இல்ல. அரசியல் சாசன புக்கை இவ்வளவு பெரிய புக்கை எடுத்து வணங்குறாருல, இதை அவர் என்னைக்கு செஞ்சிருக்கணும்? தேசிய அரசியலுக்கு வரும்போதே பிரதமரா உள்ள வந்தவர் அவர், பிரதமர் வேட்பாளராகத்தான் அவர் உள்ளே வரார். அன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு தொட்டு வணங்கியிருக்கணும். நிஜமாகவே அரசியல் சாசனத்தின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இருந்திருந்தால், அதை புனிதம் என்று கருதி இருந்தால் ஒண்ணு முதல் தடவை ஆயிருக்கணும். சரி, யாரும் சொல்ல மறந்துட்டாங்க. ரெண்டாவது தடவை பிரதமர் ஆகும்போது தொட்டு வணங்கியிருக்கணும். இன்னைக்கு தொட்டு வணங்க வேண்டிய கட்டாயத்தை யார் ஏற்படுத்தினா இந்த தீர்ப்பு தான் ஏற்படுத்துச்சு.
குறிப்பா
ராகுல் காந்தி வந்து கான்ஸ்டியூஷனை கொண்டாந்து வைக்கிறார், கான்ஸ்டியூஷனை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொன்னார். நானும் சேர்ந்து காப்பாத்துறேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தை மோடிக்கு ஏற்படுத்திட்டாங்க.
ஒரு நல்ல தொடக்கம் அது.
முகாம்கள் இருக்கிற கட்சிகளை கூட்டணி வைப்பதும் கடினம், கூட்டணி ஆட்சி நடத்துவதும் கடினம்னு முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சிதம்பரம் வந்து சத்தியமூர்த்தி பவனில் சொல்றாரு.
சிதம்பரம் சொல்லியிருக்கார்.
எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, இந்த ப. சிதம்பரம் எத்தனை முறை சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்தித்திருப்பார். ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மிகப்பெரிய ஓட்டை, நீங்க ஒரு அந்த கட்சி மதிப்பதாக இருந்தால், காங்கிரஸ் கட்சியில் இருப்பதாக இருந்தால் நீங்க எத்தனை முறை அந்த அலுவலகத்துக்கு வந்திருப்பீங்க. இப்போ கூட சமீபத்தில் எல்லா எம்பிகளும் வந்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை சந்திச்சாங்க, அது karti chidambaram இல்லை. அப்போ நீங்க வந்து இப்போ ஏதோ ஒரு பேட்டி கொடுக்கணும், மோடிக்கு எதிராக ஒரு கருத்தை வைக்க வேண்டும் என்பதற்காகவே ப. சிதம்பரம் வைக்கிறார். ஒட்டுமொத்தமாக பாஜகவை எதிர்க்க வேண்டிய எண்ணம், பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரசுடைய முன்னணி தலைவர்கள் அல்லது மூத்த தலைவர்களுக்கு இல்லை. அதுதான் ராகுல் காந்தி பலமுறை உள்கட்சி கூட்டத்தில் பிரதிபலிச்சார் சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து உக்காந்துக்கிட்டு அவரை வீழ்த்துவது எப்படி அதெல்லாம் பேசாம அவர் கூட்டணி ஆட்சி நடத்துவது கடினம் அப்படின்னு போற போக்குல சொல்வது எதை காட்டுகிறது?
இல்லை, கடந்த முறை எம்பிக்களாக இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் திரும்பவும் ஆயிட்டாங்க. அதில் வாய்ப்பு கிடைக்காத பல பேர் இப்போ மீண்டும் ஜெயிச்சிருக்கிறவங்க எத்தனை பேர் கட்சிக்காக வேலை செய்கிறாங்கன்னு சொல்லுங்க. இந்த காங்கிரஸ் இந்த அளவுக்கு வீழ்ந்து கேவலப்படுகிற அளவுக்கு பல பேர் எள்ளி நகையாடுகிற அளவுக்கு மெலிந்து போனதுக்கு காரணம் இது போன்ற அடையாளப்படுத்தப்பட்ட பிரபலங்கள் தான். ஒருத்தர் கூட இந்த கட்சியுடைய நலனுக்காக ஒரு கூட்டம் நடத்தணும், பொதுக்கூட்டம் நடத்தணும், மக்கள்கிட்ட போகணும், தெருமுனை கூட்டம் நடத்தணும், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. காங்கிரஸ் தலைவர்களாக இருந்தவர்களே அந்த காரியத்தை செஞ்சது கிடையாது.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்.
இதையெல்லாம் மனசுல வச்சுதான் சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு இன்னும் சொல்ல 40-50 ஆண்டுகள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வரலாற்றை திரும்பி பார்த்தோம்னா செல்வ பெருந்தகை தான் இளம் தலைவர் நான் நினைக்கிறேன். அந்த பிலோ 60 அல்லது 60 போட்டதே இவர் தான் முதல் முறையாக இருக்கிறார். இவர் இந்த அளவுக்கு இனிமேல் இருக்க மாட்டார், கள செயல்பாடுகள் அதிகமா இருக்கின்ற எதிர்பார்ப்போட தான் ராகுல் நியமிச்சிருப்பார் நான் பார்க்கிறேன். இவர் செயல்படுகிற விதத்தை பார்த்தாவது பதவியை விட்டு போன சிதம்பரம் போன்றவர்களும் கூட இனிமேல் கள அரசியல்ல வெக்கப்பட்டுக்கிட்டாவது வேலை செய்வாங்க.
அதான் சொல்ல வரேன். பாஜக வீழ்த்த முடியாத சக்தி என்று காங்கிரஸ் தலைவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதை ராகுல் சொன்னபோது பரிகசித்தார்கள். இன்னைக்கு வந்து 52லேருந்து 100 இடத்துக்கு வந்துச்சு காங்கிரஸ். அதுதான் கேட்கிறேன். அப்போ நீங்க மோடியை உச்ச இடத்தில் வைத்துக் கொண்டு பார்த்த தலைவர்களில் ப. சிதம்பரம், அவருடைய மகன் karti chidambaram அடக்கம். ஏன் சொல்றேன்னா, மோடிக்கு இணையான தலைவர் யாரும் இல்லை என்று பேசிய karti chidambaram.
வெளிப்படையாவே பேட்டி கொடுத்தாரே, சொன்னது கார்த்தி சிதம்பரம்.
அதான் நான் சொல்றேன். அப்போ மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸில் பலருக்கும் இல்லை, குறிப்பாக ப. சிதம்பரம் அவருடைய மகனுக்கும் இல்லை.
சிதம்பரம் நிஜமாகவே மனசாட்சியோடு இருந்தார்னா தன் மகனை அழைச்சு ஒரு ட்விட்டு போடுப்பான்னு சொல்லணும்.
இப்படிப்பட்ட நபர்கள்
நான் அந்த வார்த்தையை சொன்னதற்காக தமிழ்நாட்டு மக்களிடம், காங்கிரஸ் தொண்டரிடம் மன்னிப்பு கேட்கிறேன், தோழமை கட்சி தலைவரிடம் நாம் வருத்தம் தெரிவிக்க, மன்னிப்பு கூட வேண்டாம், வருந்துகிறேன் என்ற வார்த்தையை karti chidambaram போட்டாருன்னா சிதம்பரமும் ஒரு தந்தையாகவும் தன் கடமையை சரியா செய்தார். தன்னை அடையாளப்படுத்தி அங்கீகாரம் அளித்த காங்கிரஸ் கட்சிக்கும் நன்றி உணர்ச்சியா இருக்கிறார் நம்ம எடுத்துக்கிடலாம். குறைஞ்சபட்சம் அவர் இதை செய்யணும். இது போன்று துடுக்குத்தனமாக எதேச்சதிகாரமாக நம்மளை கேள்வி கேட்க யாருமே இல்லை என்று நினைக்கிற எவர் ஒருவர் மீதும் சாட்டையை சுழற்றுவதற்கு செல்வ பெருந்தகை இனிமேல் தயங்கக்கூடாது. அந்த இருக்க தலைவர்
நியாயம் நியாயமான வார்த்தை சொன்னீங்க. ஏன்னா இந்த வார்த்தையை karti chidambaram பதிவு பண்ணணும், அதை அவன் அப்பா உறுதிப்படுத்தணும். ஏன்னா அவர் போட்டியிட்ட இடத்திலே 4 சுற்றுகள் பின்தங்கியிருந்தார். வீழ்த்த முடியாத அந்த நபரை வீழ்த்த முடியும் என்று வாரணாசி மக்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் தான் ஏற்றுக்கொள்வதில்லை. இது ஒரு பக்கம். இப்போ அதிமுக என்ன நடக்குதுன்னே தெரியல. இப்போ சமீபத்தில் எடப்பாடி பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் என்னன்னா, அவர் வந்து ஒரு ஜெயலலிதா பாணியில் ஒரு வார்த்தையை சொல்கிறார். திமுகவுக்கு பல தலைவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள், உதயநிதி செய்தார், கனிமொழி செய்தார், அப்புறம் கூட்டணி கட்சி தலைவர்கள் செய்தார்கள், இந்தியாவிலிருந்து ராகுல் காந்தி வந்தார், இதெல்லாம் சொல்றார். பாஜக இருந்து மத்திய அமைச்சர்கள் வந்தார். ஆனால் அதிமுகவுக்கு நான் மட்டுமே பிரச்சாரம் செய்தேன் அப்படிங்கிறார். அப்போ அவர் கூட இருக்கிற சகாக்களை அவர் அவமதிக்கிறார் என்று ஒரு பொருள். ரெண்டாவது, நீங்க வாக்கு சதவீதத்தை ஒரு கணக்கு சொல்றார். அதாவது 2019க்கும் 2024க்கும் 1% அதிகமாக அதிமுக பெற்றிருக்கிறது. ஆனால் மீடியாக்கள் போலியாக செய்திகள் வெளியிடுகிறது, அதிமுக பலம் இல்லைங்கிறார். அதாவது பாஜக வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது, திமுக வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது, ஆனால் அதிமுக 1% அதிகரித்திருக்கின்றார். இந்த விவரங்கள்லாம் சொன்ன எடப்பாடி அவர்கள் பாஜக கூட்டணி இருந்தால் நாங்கள் அதிக இடங்கள் வெற்றி பெற்றிருப்போம்னு வேலுமணி சொன்னதற்கும் அவர் மழுப்பலா பதில் சொன்னார். நான் கேட்கிறேன், நீங்க புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு அதிமுக வளர்ந்தா இல்லையான்னு மீடியாக்கள் விமர்சனம் செய்யத்தான் செய்வாங்க. ஏன்னா அது ஒரு லாஜிக்கான விஷயம்தான்.
ஆவணப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான முடிவு அது. அதை வச்சுக்கிட்டு யோசிக்க தான் செய்வாங்க, பேசதான் செய்வாங்க.
ஆமா, ஆனா நீங்க 7 இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறது அதிமுக, அதற்கு முறையான பதில் இல்லை. ரெண்டாவது
12 இடங்கள்ல 3ஆம் இடம் போயிருக்காங்க.
போயிருக்கு. ஸோ சில இடத்துல 4ஆம் இடம் போயிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய எடப்பாடி அங்கெல்லாம் சரி செய்யப்படும்னு கடந்து போறார். உண்மையில் அதிமுகவில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகிறது?
நான் பல நேரங்கள்ல எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சிக்கிறவன். தனிப்பட்ட விரோதம் இல்லை, அவர் நானும் 1 to 1 சந்திச்சுட்டு கூட இல்லை. ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் எந்த அளவுக்கு நம்ம மதிக்கணும். எனக்கும் ஒரு முதலமைச்சராக 4 ஆண்டுகளுக்கு மேல இருந்தவர், அந்த மரியாதையெல்லாம் நமக்கு எப்போதும் உண்டு. ஆனால் ஒற்றை தலைமையாக இருந்தால் இந்த இயக்கத்தை நான் வழிநடத்திட்டு செல்ல முடியும். ஓபிஎஸ் வச்சுக்கிட்டு என்னால் சிலதை முடிவெடுக்க முடியலன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒற்றை தலைமை ஆனார். வந்த உடனே வெற்றி வந்துடணும் நம்ம சொல்லலை. வெற்றி தோல்வி எல்லா இயக்கங்களுக்கும் சகஜம்தான். ஆனால் தோல்வியே தொடர்ந்துகிட்டு இருந்தா சுய பரிசோதனை பண்ண வேண்டியது அந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கடமை. இப்ப நான் மட்டுமே பிரச்சாரம் பண்ண சொல்றேன், தன்னைத்தானே அம்பலப்படுத்திக்கிட்டா இருந்தா நான் சொல்லுவேன். இப்ப திருச்சிக்கு பிரச்சாரத்துக்கு போனார், போயிட்டு அவர் அடுத்த தொகுதிக்கு போயிருப்பார். அதுக்கப்புறம் அதிமுக தொண்டை பூரா வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டானா? கிளை செயலாளர் தொடங்கி வார்டு செயலாளர் தொடங்கி அந்த வார்டுல ஆக்டிவா இருக்கிற உறுப்பினர் தொடங்கி மாவட்ட செயலாளர் வரைக்கும் எங்கெங்க என்னென்ன வேலை பார்க்கணும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. மீதி இவர் வந்துட்டு போனவொடனே எல்லாரும் போய் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களா, இல்ல அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்களா? களத்துல அதிமுக இருந்துச்சு, இருந்தும் ஏன் கிடைக்கலன்னு தான் ஒரு தலைவன் யோசிக்கணுமே தவிர நான் மட்டும்தான். அப்ப இன்னொரு ஆங்கிள் எப்படி தோணும்? அப்ப எடப்பாடி போனதுனாலதான் இவ்வளவு பெரிய படுதோல்வியா? மக்கள் ஏத்துக்கலைங்கிறது இன்னொரு முறை நிரூபணம் ஆயிடுச்சு. அதுக்கு யாருடைய சர்டிபிகேட்டும் தேவையில்லை. மீண்டும் ஒரு முறை அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது நடந்தது என்னங்க, திமுக கூட்டணிக்கு பிஜேபி கூட்டணி அதிமுக என்னங்க பண்ண முடியும்னு கேட்கலாம். இல்ல, 40 இடங்களிலும் நாங்கள் வெல்வோம், நாங்கள் சொல்பவர் தான் பிரதமர் வேட்பாளர். எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் சொன்னாங்க? இதே எடப்பாடியும் பிரச்சாரம் பண்ணாரு, நாங்கள் கை காட்டுபவர்கள் தான் பிரதமர்னு. அப்ப உங்களுக்கும் ஒரு கோஷம் இருந்தது, உங்கள் கோஷமும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். குறைஞ்சபட்சம் இவர் சொன்னதுல இன்னொரு ஆங்கிள் என்ன நான் பாக்குறேன்னா, மாநில பொறுப்பு வகிக்கிற நிர்வாகிகளாவது, தேர்தலில் போட்டியிடாத நிர்வாகிகளாவது, KP Munusamy மாதிரியானவர்கள், வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் தங்கள் தொகுதிகளுக்குள்ள சுருக்கிக்காம குறைஞ்சது 4-4 தொகுதி பக்கத்துல பக்கத்துல அவங்கவுங்க போய் அடுத்த தொகுதியை கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணியிருந்தாலே எடப்பாடியுடைய சுமையை குறைச்சிருக்க முடியும். அந்த ஒரு ஆங்கிள் அந்த கருத்தை எடுத்துக்கலாமே தவிர, நான் மட்டும்தான் பண்ணேன், அப்புறம் எனக்கு இந்த கட்சியில என்னை விட்டா வேற ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்றது இவர் சர்வாதிகார மனப்பான்மை தலை தூக்குதுன்னு அர்த்தம். இது அதிமுகவுக்கு எந்த வகையிலும் கை கொடுக்காது, உதவாது.
அவர் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 4-5 பேரை வேலுமணி, தங்கமணி, முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், இன்னும் பலரை வந்து செங்கோட்டையன் எல்லாரையும் நீங்கள் அனுப்பியிருக்கலாம்.
செங்கோட்டையன், தம்பிதுரை, பொன்னையன்.
அது யாரும் தடுக்கலையே, ஏன் கட்சிக்காரங்க அதை முன்னிறுத்தல?
அப்போ இது வேலை வாங்க வேண்டியது யாரு? அல்லது போனா நான் மட்டும் தான் போகணும், இவர் சொல்லி இருந்தா போக மாட்டேன்னு சொன்னது யார்? யார் பட்டியல சொல்ல சொல்லுங்க. அதுதான் சார் ஒரு தலைவருடைய வேலை. சாட்டையை எடுங்கிற ஒரு கட்சி நடத்துறது அவ்வளவு சுலபம் இல்ல. தோல்வி சகஜம் தான் சொல்லலாம். தோல்வியே சகஜம்னா அதிமுக தொண்டை சோர்ந்து போக மாட்டான், துவண்டு போயிடுவான். துவண்டு போயிட்டான். காரணம் எடப்பாடி தான். ஒரு அறிக்கை விட்டார், நான் பல பேட்டிகள் அதை பாராட்டியிருக்கேன். இந்த தேர்தல் முடிவுகள் சில பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுக் கொடுத்திருக்கிறதுன்னு சொன்னார். 26 தேர்தலை எப்படி அணுகுவது என்பதற்கு சில படிப்பினைகளை கற்றுக் கொடுத்திருக்குன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு கொடுத்த பேட்டியை கொஞ்சம் மாறுபடுறாரோன்னு எனக்கு ஒரு பயம் வந்திருக்கு. ஏன் பயம்னா, தமிழ்நாட்டு நலனுக்கு திமுக அதிமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்கள் நான் ஒருத்தன், நினைக்கிற பிரஜைகள்ல நானும் ஒருத்தன். 1000 அடிச்சுக்கிட்டாலும் 1000 ஊழல் செஞ்சாலும் இன்னைக்கு வரைக்கும் பணத்தை லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இருந்தா கூட இந்திய அளவுல எந்த இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் டாப் 5 மாநிலங்கள தமிழ்நாட்டை வச்சுக்கிட்டே இருக்குது இந்த திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி தான். அப்ப திமுக நல்லா இருக்கணும்னா முதல்ல அதிமுக நல்லா இருக்கணும், அதிமுக நல்லா இருக்கணும்னா திமுக உயிரோட இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் ஆக்டிவா இருந்தாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிற அந்த அடிப்படையில சொல்றேன். எடப்பாடியுடைய இந்த மனப்பான்மை ஒட்டுமொத்தமான இல்ல, குறைஞ்சபட்சம் அதிமுக எதிர்காலத்தை மனசு வச்சு பார்த்தா நல்லது இல்லை. நீங்க யாரை வேணாலும் சேர்த்துக்கோங்க, சேர்க்காம போங்க, அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. இந்த தோல்வி ஏன் நமக்கு கிடைச்சிச்சு, என்ன தவறு செஞ்சோம், இதை இதய சுத்தியோடு பெருந்தன்மையோடு சுயநலத்தை தள்ளி வச்சுட்டு அவர் பார்க்கலைன்னா அதிமுகவின் தோல்வி தொடரும். அதுக்காக ஜூன் 4ஆம் தேதியோட அதிமுக காணாம போயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார் இல்லையா, அதெல்லாம் அவ்வளவு சாத்தியம் இல்லை. 12 தொகுதியில 3ஆம் இடம் வந்தும் 9 தொகுதியில டெபாசிட் இழந்தும் இன்னைக்கும் அதிமுக தான் பெரிய கட்சி. அதை யாருமே மறுக்கல, நானும் மறுக்க மாட்டேன்.
2010 பெண்ணாகரம் இடைத்தேர்தலில் அதிமுக டெபாசிட் போச்சு.
டெபாசிட் போச்சு
அதை வந்து குறிப்பால் உணர்த்தினார் அன்றைய முதலமைச்சர் கலைஞர். அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்றார். எனக்கு கிடைத்த தகவலின்படி என் நண்பர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதுக்காக நீங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, திமுக ஓட்டு போடுனார். அப்போ அதிமுக இண்டிகேட் பண்றார், நீங்க மூணாவது இடத்துக்கு போக போறீங்கன்ற டெபாசிட் இருந்தது. அதுக்காக டெபாசிட் இருந்த அதிமுக 2014 ஆட்சிக்கு பிடித்தது வரலாறு. நான் வந்து அண்ணாமலை சொல்வதற்காக,
இல்ல, ஆர்கே நகர்ல திமுக டெபாசிட் போச்சு, அவங்க ஆட்சிக்கு வரலையா?
ஆமா, அதாவது அதிமுக அழுகி போகிற கட்சி அப்படின்னு சொன்னார்.
எல்லாருக்கும் அந்த உதாரணங்கள் இருக்கு.
அதை விட கொடுமையான ஒரு வார்த்தை சொல்றார். இனி தமிழ்நாட்டில் இருமுனை போட்டி தான் திமுக பாஜகன்னு சொல்றாரு. அந்த பிரச்சாரம் வந்து எடுபடாதுன்னு தெரியும். ஆனா எந்த தைரியத்தில் இந்த வார்த்தையை வைக்கிறார்?
எப்படி திமுக வர்சஸ் பிஜேபி மாறும்? அப்படி நீங்க வர்றதுக்கு வாழ்த்து சொல்லலாம். நிஜம் என்ன இல்லையே, நீங்க இன்னும் அந்த இடத்தை பிடிக்கவே இல்லையே.
இல்ல அவர் வாங்கின அந்த கோயம்புத்தூர்ல வாங்கின ரெண்டாவது இடத்தை வச்சு
சரி, ஒரு தொகுதியை வச்சுட்டு 12 இடங்களை நீங்க ரெண்டாம் இடம் வந்துட்டனால இனிமேல் போட்டி திமுக வர்சஸ் பிஜேபி தானா? நிச்சயமா இல்ல. எடப்பாடி மட்டும் தன்னுடைய தவறுகளை, தன்னுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு தவறுகளை திருத்திக்கிட்டாருன்னா, செஞ்ச நல்லதை இன்னும் கொஞ்சம் வேகத்தோடு செஞ்சாருன்னா நிச்சயமா இந்த பிம்பம் காணாமலே போயிடும். இவர் மௌனமா இருக்க இருக்க தன்னை திருத்திக் கொள்ளாத வரைக்கும் அண்ணாமலையுடைய இந்த வெற்று வாதம் கொஞ்சம் எடுபட தான் செய்யும். அதுல உண்மை இல்லை என்றால் கூட.
இன்னொரு விஷயத்தை நான் கேட்கணும். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தி விட்டதாக இன்றைய பேட்டியில் சொன்னார். சரி, ஆனா அவங்க கேட்கிற கேள்விக்கு 2026 பாஜக கூட்டணி இல்லை என்று பிரகடனம் செய்து விட்டார் எடப்பாடி. அப்போ தமிழ்நாட்டில் 40க்கு 40 இடங்கள் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த மண்ணில் பாஜகவுக்கு இடமில்லை என்பதை மீண்டும் ஒருவர் நிரூபித்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏன் கூட்டணி வைக்கலன்னு சொல்ல வேண்டாம். பாஜகவுக்கு இடமில்லை என்பதையும் எடப்பாடி ஏன் சொல்ல தவறிவிட்டார் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
உங்ககிட்டயே நான் 3 தடவை சொல்லிட்டு நீங்க 4வது தடவை சொல்றேன், இப்பவும் சொல்றேன். பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை ஒரு காலமும் வைக்க மாட்டார் எடப்பாடி. அந்த துணிச்சல் அவருக்கு இன்னும் வரல. ஏன் வரலன்னு அவர் தான் சொல்லணும்.
இல்ல இப்ப 2026 கூட்டணி வருமா பாஜகவோட?
இல்ல அவர் வரல வைக்கலன்னு சொல்லிட்டார்ல, வைக்க மாட்டேங்கிறீங்க, நம்புறீங்களா? எந்த அரசியலுடைய பேச்சா நீங்க நம்புறீங்களா? அப்படி நம்புனீங்கன்னா நம்ம எல்லாரும் ஏமாந்துருவோம்.
இல்ல அரசியல் எதுவும் நடக்கலாம்,
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அவங்க கூட்டணி வைக்கிறாங்க வைக்கல, நான் இன்னைக்கு வெளியில வந்தது வெளியில வந்ததுதான். என்ன நம்புங்க. சிறுபான்மையினரை பார்த்து சொன்னார், SDPI மாநாட்டுல மதுரையில ஏறிட்டு முதல் முறையா பிரகடனப்படுத்தினார். என்னை நம்புங்க, நிஜமாகவே நான் வெளியில வந்துட்டேன். இப்போது மட்டுமல்ல, 26லும் கூட்டணி கிடையாது. அந்த மேடையிலையும் சொல்றார், பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் சொன்னார். இதெல்லாம் சொல்றீங்க ரைட்டு, இது உங்க கட்சி சார்ந்த விஷயம். ஒரு கட்சியுடைய தலைவராக ஒரு கட்சியை உங்கள் கட்சியை கபலீகரம் செய்ய நினைக்கிற இந்த அறிக்கையில இருக்கு. இப்ப இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த அறிக்கையில இதெல்லாம் சொல்றார். பல்வேறு இடர்பாடுகள் எல்லாரும் கொடுத்தாங்க. பிஜேபி மறைமுகமா சொல்றார், நேரடியாக சொல்றார். அப்படிப்பட்ட பிஜேபிக்கு நீங்க பதிலடி கொடுக்கணும் என்ன சொல்லிருக்கணும்? பிஜேபிக்கு எதிரான விமர்சனங்களை கடுமையா வச்சிருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை இடது கையால் புறம் தள்ளி விட்டார்கள். உறக்க 4 வார்த்தை சொல்றது உங்களை எது தடுக்குது?
அதான் நான் எதிர்பார்த்தேன்.
ஏன் தடுக்குது? நான் உங்ககிட்ட திருப்பி சொல்லும் போது நீங்களும் என்ன எதிர்த்து கேட்டீங்க. நான் எடப்பாடி மீதான விரோதத்திலேயோ கசப்புலையோ சொல்ல, எனக்கு அவர் மேல எந்த இதுவும் கிடையாது. அதிமுக நல்லா இருக்கணும்னு சொல்றேன். எந்த அதிமுக? எடப்பாடி தலைமையிலான அதிமுக நல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன். அவர் மேல தனிப்பட்ட விஷயம் எனக்கு கிடையாது. உங்களை விமர்சிக்கிற போது, உங்களை காலி பண்றாங்க, உங்களை இடைஞ்சல் பண்றாங்க கூட நீங்க எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களே, ஏன்? அப்படிப்பட்டவர் இனிமேலும் இந்த பதவியில் தொடரணுமா? கேள்வி வரும் சார். தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடியே சொன்ன 25% குறைவாக வாக்கு பெற்றால் கழக குரல் எழும்பும். 20 நாளா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேலுமணி கொடுத்த குரல் கழக குரல், கட்சியை உடைக்கிறதுக்கு இல்ல. இதே வேலுமணி கட்சி ஜெயிச்சிருந்தா அந்த வார்த்தையை சொல்லிருப்பாரா? ஒரு வேதனையில சொல்றார், நல்ல ஐயோ வைக்காம போயிட்டோம். அதே வேலுமணி முன்னாடி வேற மாதிரி சொன்னார். தோல்வி வந்தால் அந்த துன்பத்துல இதெல்லாம் வரதான் செய்யும். உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க தயங்கியவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க.
வேலுமணி தொடக்க புள்ளி தான். நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட சொல்லுங்க, வேலுமணி மாதிரி இன்னும் 4 பேர் கேட்பாங்க.
தினத்தந்தி பத்திரிகை காட்டுறார் எடப்பாடி. என்ன சொல்றாருன்னா, வல்லுநர்கள் கருத்து, ரெண்டு கட்சி கூட்டணி வைத்திருந்தால் 16 இடங்களில் வெற்றி பெறும், இதை பார்த்து யதார்த்தமா சொல்லிட்டாருன்னு போற போக்குல சொல்றார். அப்போ வந்து வேலுமணியுடைய சொந்த கருத்துன்னு ஜெயக்குமார் நேற்று சொல்றார். அப்போ இது எப்படி பாக்குறது?
சரி, ஜெயக்குமாருடைய கருத்து அதிமுக கருத்துங்கிறதுக்கு ஏதாவது தீர்மானம் போட்டிருக்கீங்களா? அப்ப ஜெயக்குமார் யாரு, வேலுமணி யாரு? வேலுமணி அதிமுக தொண்டை இல்லையா? அவரும் ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட நபர் தான். ஜெயக்குமாருக்கு என்ன மரியாதை அதே வேலுமணிக்கு உண்டு. சரி, எதுவுமே பேசாம இருக்கிற இன்னொரு தொண்டனை பத்தி நீங்க பேசாம இருப்பீங்களா? இதே தான் ஓபிஎஸ்க்கு ஆரம்பிச்சாங்க. ஓபிஎஸ் சொல்வது அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஓபிஎஸ் மேல 1000 விமர்சனம் இருக்கலாம். கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைமை பொறுப்புல இருக்கிற போதே ஜெயக்குமார் சொன்ன வார்த்தை டாப் 5ல கூட ஜெயக்குமார் இன்னைக்கு இல்ல அந்த அதிகார வரிசையில.
அவர் சொந்த கருத்துன்னு சொன்னார்.
அவருடைய சொந்த கருத்து சொன்னாரு. சொல்ல வச்சது யாரு? எடப்பாடி. கட்சிக்கு நல்லதல்ல.
ஓபிஎஸ் ஒரு அறிக்கை விடுறார், ஒரு சின்ன குச்சியை ஒரு குச்சியை உடைக்க முடியும், கட்டு குச்சியை உடைக்க முடியாதுங்கிறார். நேத்து வரைக்கும் வேற பக்கம் இருந்து தேர்தலில் போட்டியிட்டு அதிமுகவுக்கு எதிராக நின்று வாக்குகளை வாங்கிவிட்ட அவர், ஒன்று தேர்தல் நிக்கலாம் கூட பரவாயில்ல, நான் உங்களை மதிச்சு நான் தேர்தல் நிக்கல, என்னை சேர்த்துங்கன்னு சொல்லலாம்.
சரி,
இப்போ திடீரென்று வந்து நான் வந்து நம்ம ஒன்று சேரலாம் வான்னு கூப்பிட்டா ஒரு நாள் கூட அந்த ஈரம் கூட காயல, தேர்தல் நிலவரம் வந்து நிலவரம் காய கூட இல்லை, நீங்க ஓடி வந்து ஒரு அறிக்கை விட்டதால் என்ன நன்மை நடந்து விட போகுது?
அப்படியா? சரி, நீ கட்சியை விட்டு ஒருத்தரை நீக்குவீங்க, அவர் அமைதியா இருக்கணும், சுயேட்சையா போட்டிடுவார். அதிமுகவை ஒழிக்கிற இயக்கம்னு பேர் வைக்கல, அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இயங்குகிறார். தேர்தலில் போய் நிற்கிறார். அவர் பின்னாடி 4 பேர் கூட இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க 5 ஓபிஎஸ் தேடுறீங்க. அந்த 5 ஓபிஎஸ்க்கு 10 பேர் வழிமொழியணும்னு 55 பேரை போய் அனுப்புறீங்க. எதுக்காக சார் இவ்வளவுலாம் நீங்க பண்ணுவீங்க? அவர் சும்மா காய் வேட்டியை கட்டிக்கிட்டு காசிக்கு போகணுமா?
நான் தப்ப சொல்ல, அவர் தேர்தல் நிக்கட்டும், ஆனா ஒரு கொஞ்ச நாள் கூட அந்த இடைவெளி கூட வந்து ஏற்படாமல் ஓடி வாங்கன்னு சொல்றது, தேடி வாங்கன்னு சொல்றது,
இல்ல, நான் தப்பு சொல்ல இல்ல நேத்து அதுதான் சார் காலம் கொடுக்கிறது, அதுதான் காலம் கத்துக் கொடுக்கிற பாடம். ஓபிஎஸ் வந்து முதல் நாளே விட்டது எனக்கு ஆச்சரியம் தான். ஆனா முதல்ல ஜேசிடி பிரபாகரன் சென்னை முழுக்க ஒரு போஸ்டர் ஓட்டினார். ஓபிஎஸ் அறிக்கையில என்ன கருத்துக்கள் இருந்ததோ அந்த கருத்துக்கள் அடங்கி போஸ்டர் ஜேசிடி பிரபாகரன் பேர்ல சென்னை முழுக்க நேற்று காலையில ஒட்டிட்டாங்க. தொண்டருடைய உணர்வு, கூப்பாக்கி நான் தியானம் இருக்க போறேங்கிறார். கூப்பாக்கி யாரு சார்? இடதுசாரியை சேர்ந்தவரா? ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்ட அதிமுக தொண்டன். அந்த ஒருத்தருடைய உணர்வையும் மதிக்கணுங்கிறது தான் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தேவையான ஒண்ணு. ஜெயலலிதா எவ்வளவு ஆணவம் பிடித்தவர், அவமானம் பிடித்தவர் பத்திரிகையாளர் எதிர்கட்சியெல்லாம் சொல்லுவாங்க, இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்க. கட்சியை நடத்ததில்ல. அந்த ஜெயலலிதா பண்ண ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தட்டுமா? செங்கோட்டையனுக்கும் முத்துசாமிக்கும் ஒரு பிரச்சனை ஈரோடு உள் அரசியல்ல. முத்துசாமி இன்னைக்கு அதிமுக விட்டு விலக போற அறிவாலயத்துக்கு கிளம்பிட்டார்னு தகவல் வருது. நேரா ஜெயலலிதா தலைமை கழகத்துக்கு வந்தாங்க. பத்திரிகையாளர் சந்திச்சாங்க. சகோதரர் முத்துசாமிக்காக நான் காத்திருக்கிறேன். எந்த ஜெயலலிதா? ஆனானப்பட்ட ஜெயலலிதா கொடுத்ததில்ல.
யாருக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது இல்லை.
எதுக்காக சார் வந்தாங்க? எதிர்கட்சி அந்த முத்துசாமி அந்த தொண்டன் எனக்கு வேணும்னு ஆணவத்தை தள்ளி வச்சு விட்டு, அந்த இரும்பு மனுஷங்கிற பட்டத்துல தள்ளி வச்சுட்டு ஒரு கட்சியின் தலைவி எப்படி இருக்கணும் அப்படி இருந்து அந்த பிரஸ் மீட் அத்தனை பேர் ஆடி, பத்திரிகையாளர்களுக்கே ஆச்சரியம் தான், ஜெயலலிதா வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வருமான்னு. அந்த அந்த ஒரு சம்பவத்தை, அந்த அனுபவத்தை அந்த ஜெயலலிதா அமர்ந்த சீட்ல இன்னைக்கு அமர்ந்திருக்கிற எடப்பாடி உணரணும். எள்ளி நகையாடலாம், ஓபிஎஸ் விமர்சிக்கிறதுக்கு 1000 காரணம் நான் சொல்றேன்.
இன்னைக்கு அதை பேசுற நேரம் இல்லை. தோல்விதான், அந்த தோல்வி காலத்துல கிடைக்கிற தோல்விதான் சில பாடங்களை கத்துக் கொடுக்கும். கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது. எந்த இயக்கமுமே பிளவுபட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஒற்றுமைப்படணும்னு சொல்றதுக்கு சில பேருக்கு இன்னைக்கு மனசு வராம இருக்கலாம். அது கொடுக்கிற பலன்கிறது எவ்வளவோ மேல். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டா எல்லோருக்கும் நல்லது.
பல்வேறு கருத்துக்களை அரங்கத்திற்கு வந்து தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.